குழந்தைக்கு அப்பா தான் தேவை, அப்பா தான் ஓகே. ஆனா அப்பா இல்லையாம்மா, நீ அடிச்ச கூத்துல அப்பாவே இல்லாம ஆக்கிட்டியே நீ. அப்பா பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? அப்பா பாசம் இல்லையே. நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தீங்க. அவர் அவர் சைட்ல இருந்து வந்திருக்காரு, தாலி கட்டிருக்காரு. இவங்க சொல்ற ரெண்டு வருஷங்க. ஒண்ணு என்ன சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் இவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்க, அபார்ஷன் பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
இவங்களும் அபார்ஷன் பண்ணிட்டாங்க. செகண்ட் டைம் அவரு வந்து கேட்டாராம், பொம்பளை பிள்ளைய பெற்று கொடுன்னு. எங்க குழந்தைய பெக்கும் போது பொம்பளை ஆம்பளைன்னு தெரியும், we can make that out of வாட்னு.
<laughs>
நம்ம என்ன நம்ம என்ன ஏஞ்சல்ஸ் ஃப்ரம் சிஸ்டமேட்டிக்கா இப்படி பண்ணா பொம்பளை குழந்தை, அப்படி பண்ணா ஆம்பளை குழந்தை எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சிஸ்டமேட்டிக்கா வாழ்றோம். இல்ல.
பொம்பளை குழந்தை வேணும்னாரும் அதனால இவங்க ஓகேனாங்களா. எங்க ஒரு அபார்ஷன் பண்ணறது ஒரு மனுஷன் உண்மையிலேயே சொல்லியிருந்தாக்கா, அந்த மனுஷன் ஒரு பிரெக்னென்டான பொண்ணுகிட்ட தாலி கட்டு பக்கத்துல போட்டோக்கு நின்று போஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை.
உண்மை.
எப்போ ஒருத்தங்க அபார்ஷன்னா ஒருத்தங்களை வேணான்னா தாங்க அபார்ஷன் பண்ண சொல்லுவாங்க, ஒருத்தங்களை வேணும்னு அபார்ஷன் பண்ண சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அபார்ஷன் பண்ண சொன்னது உண்மையா இருந்தாக்கா அப்போ இந்த போட்டோ பொய்யா இருக்கும்.
ம்.
இந்த போட்டோ உண்மைதான், அது ஏன் இல்லை இல்லை உண்மையிலே தான் அவர் நிக்கிறாரு பக்கத்துல. இவங்க தாலி கட்டிட்டு இருக்காங்க, வயிறு தள்ளி இருக்கு.